சேவல் கோழி அல்லோ கூவும் என்று சொல்லுவார்கள், பெட்டைதானும் கூவ கண்டேன் சிவனே ஐயா.
ஐயா பேட்டைதானும் கூவ கண்டேன் சிவனே ஐயா.
பெட்டை கோழி கூவுமா? இது நமக்கு ஒரு கேள்விக்குறியான வசனம். ஆனா கலியுகத்தில் நடக்கிறதா? நடக்கிறதே. சாத்தான்குளம் பக்கத்துல சங்கரங்குடியிருப்பு என்று அற்புதமான ஒரு கிராமம் இருக்கிறது. அங்கே ஐயாவுடைய சன்னிதானத்திலே நிகழ்ச்சி பண்ணி கொண்டிருக்கிறோம். அப்ப அங்க ஒரு ஐயா சொல்லுகிறார், ஐயா எங்க ஊர்ல ஒரு பெட்டை கோழி தினமும் முட்டை போடுது, ஆனா காலையில எந்திரிச்சிட்டோம்னு பார்த்தா அந்த கோழி சிறகு தட்டி கூவுது ஐயாங்கிற. என்ன ஆச்சரியம் பாருங்கள். இது ஐயாவுடைய வாக்கு அப்படியே பலித்திருக்கிறது. நான் சொன்னேன் அவர்களும், ஐயா இதை கொன்னு போடாதீங்க ஐயா, அப்படியே வாழ வைங்க. இந்த வார்த்தை உண்மை என்பதை உலகுக்கு எடுத்து காட்ட வேண்டிய ஒரு தருணம் இது. அனைவரும் கேட்கிறார்கள், வைகுண்ட சாமி சொன்னது நடக்குதா, வைகுண்ட சுவாமி சொன்னது நடக்குதாமே அப்படி என்று பத்திரிகைகள் எல்லாம் எழுதக்கூடிய நிலை இன்னைக்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது.